Pudukkottai மாவட்ட தவெக முகமாக களமாடிக் கொண்டிருப்பவர் ஜெ.பர்வேஸ். புதுக்கோட்டை மத்திய மாவட்ட செயலாளராக பணியாற்றி வரும் parvash Pudukkottai, விராலிமலை, அறந்தாங்கி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளராகவும் உள்ளார். தவெக மாவட்ட செயலாளர்களிலேயே மாநகராட்சி உறுப்பினராகவும் மக்கள் சேவையாற்றி வருபவர் இவர் மட்டுமே. புதுக்கோட்டை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினராக தற்போது பொறுப்பில் உள்ளார். ஆரம்பம் முதலே விஜயின் தீவிர ரசிகராகவும் தீவிர மக்கள் இயக்க தொண்டராகவும் செயல்பட்டு இன்று மாவட்ட செயலாளர் நிலைக்கு உயர்ந்துள்ளார். கட்சி வட்டாரங்களில் இவரை வருங்கால எம். எல். ஏ. என்று அழைக்கிறார்கள். புதுக்கோட்டையில் மக்களுக்கு சேவை செய்வதின் மூலம் பிரபலமடைந்த parvash அனைத்து சாதி மத மக்களிடையே மிகுந்த நட்புறவுடன் இருப்பவர். முக்கிய கட்சிகளை சேர்ந்த பலர் பர்வேஷை தங்கள் பக்கம் விலைபேசிய போது நான் என்றும் தளபதியின் தொண்டன் என்று மார்தட்டி நின்றவர் parvash. புதுக்கோட்டை மாநகர பகுதியில் தவெகவுக்காக தமது சொந்த பணத்தில் மாவட்ட கழக கட்டிடம் கட்டியவர் parvash. விஜயின் செல்வாக்கு மற்றும் பர்வேஷின் சமூக சேவையால் புதுக்கோட்டை மக்களிடையே தவெகவுக்கு வரவேற்பு பெருகியுள்ளது. வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் புதுக்கோட்டை சட்டசபை தொகுதியில் parvash வேட்பாளராக களமிறங்கினால் வெற்றி உறுதி என்று சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன.